இப்போ வந்து பார்த்தோம்னா National Association of Skill Development approved by MSME, மத்திய அரசினுடைய சிறு தொழில் மற்றும் குறு தொழில் அமைச்சகத்தின் மூலம் அங்கீகாரம் பெற்ற National Association of Skill Development மூலமாக ஒரு வருட Diploma in Foot Reflexology சிறப்பு பயிற்சி வகுப்பு chennai Anna Nagarல் நடைபெற்று வருகிறது. இன்னைக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா 10/5/2024 ஞாயிற்றுக்கிழமை வெள்ளிக்கிழமை செய்முறை சிறப்பு பயிற்சி. இந்த ஒரு வருட டிப்ளமா பயிற்சியில் சேர்ந்து படித்து வருபவர்களுக்கு இன்று செய்முறை சிறப்பு பயிற்சி வழங்கப்படுகிறது. இப்போ கால்களில் எப்படி அழுத்தம் கொடுக்கணும், எவ்வளோ நேரம் அழுத்தம் கொடுக்கணும், எந்த பொசிஷனில் அழுத்தம் கொடுக்கணும், என்னென்ன நோய்களுக்கு எப்படி அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்பது போன்ற சிறப்பு பயிற்சிகள் இங்கு அளிக்கப்படுகிறது. பயிற்சி பெற்று வரக்கூடியவர்கள் இந்த செய்முறை பயிற்சியை செய்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கால்களில் நம்ம இது மாதிரி ஸ்டிக் இருக்குது, இதை வச்சு எப்படி வந்து அழுத்தம் கொடுக்குறோம் அப்படிங்கிறது தான் இப்போ வந்து பயிற்சி கொடுக்குறோம். இதனால என்ன பெனிஃபிட் அப்படின்னா, இந்த மெயினாக வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி அப்படிங்கிறது கால் பாத சிகிச்சை. ரிஃப்ளெக்ஸாலஜி பண்ணுறதுனால ஃபஸ்ட்டு வந்து நம்ம சீரான ரத்த ஓட்டம் வந்து உடலில் எல்லா பகுதிகளுக்கும் செல்வதற்கு இந்த ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்ட் தான் அற்புதமாக பயன்படும். காலில் கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக நம்ம உடலில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலம் வந்து நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். அதே போல் காலில் கொடுக்கக்கூடிய கால் பாதங்களில் கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக தசை மண்டலங்கள் நல்லா ஸ்ட்ரெங்தன் கிடைக்கும். அதே போல் இரத்த குழாய்கள் பிளட் வெசல்ஸ் விரிவடைந்து சீரான இரத்த ஓட்டம் உடல்ல எல்லா பகுதிகளுக்கும் போகும். அப்போ ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம் கால் பாத சிகிச்சை. இப்போ நம்ம உடலுடைய தத்துவத்தின் அடிப்படையிலேயே நம்ம கால்களில் தான், கால் பகுதியில் முடிவடை தான் பிக்கெஸ்ட் நெர்வ் சிஸ்டம். நம்ம உடல்ல இருக்கக்கூடிய 72,000 நெர்வ்ஸ் கனெக்டட் ஹியூமன் பாடியில அந்த பிக்கெஸ்ட் நெர்வ் வந்து கால் பகுதி, கால் பாதங்கள்ல வரைக்கும் முடிவடையுது. இந்த முட்டிக்கு கீழே தான் வந்து போகக்கூடிய பெரிய நரம்பு மண்டலம், பெரிய நரம்பு அங்கே இணைவுகள் இருக்கிறது. அதே போல பிக்கெஸ்ட் இரத்த குழாய் அதுவும் வந்து கால் பாதங்கள்ல தான் அதிகமாக இருக்கு. அதனால வந்து கால் பாதங்களில் கொடுக்கும் அழுத்தத்தின் காரணமாக நரம்பு மண்டலம் ஸ்டிமுலேட் ஆகுது, தசை மண்டலம் ஸ்டிமுலேட் ஆகுது, பிளட் வெசல்ஸ் மண்டலம் ஸ்டிமுலேட் ஆகுது. இதனால வந்து உடல்ல வந்து சீரான இரத்த ஓட்டமும் ஆக்சிஜனும் உடல்ல எல்லா பகுதிகளுக்கும் சென்றடைவதற்கு இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம் நமக்கு 100% இன்றைய காலகட்டத்தில் உதவுது. அப்ப உலகம் தோன்றிய முதலாக இருக்கக்கூடிய ஒரு தெரபி தான் ரிஃப்ளெக்ஸாலஜி. ஒவ்வொரு கண்ட்ரிலையும் இதை பயன்படுத்தி வந்திருக்கிறார்கள். இன்றைக்கு தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சி அடைந்த காரணத்தினால் நாம எளிமையா ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய மருத்துவ முறையை அறிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது. அதன் மூலமாக தான் எளிமையா இந்த பயிற்சி வந்து இன்னைக்கு நிறைய வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியில ரிஃப்ளெக்ஸாலஜி தெரபி இன்றைக்கு ஒன்று. நிறைய இடங்கள்ல வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி வேகன்சி வேலை வாய்ப்புகள் நிறைய இருக்குது. வெளிநாடுகள்லையும் ரிஃப்ளெக்ஸாலஜி தெரபிஸ்டுகள் நிறைய வேக்கண்ட் இருக்கு. கார்பரேட் கம்பெனிலையும் ரிஃப்ளெக்ஸாலஜி தெரபிஸ்ட் எடுக்கிறாங்க. கப்பல்கள்லையும் ரிஃப்ளெக்ஸாலஜி தெரபிஸ்ட் போஸ்டிங் இருக்கு நிறைய இடத்துல. ஏன்னா மன அழுத்தத்தை நீக்குவதற்கும் மன அழுத்தத்தை குறைப்பதற்கும் இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி 100% நமக்கு உதவுது. மன அழுத்தம் மன இறுக்கம் அதிகமாகும் போது அவை உடல் சார்ந்த நோய்களாக உருவாகின்றன. அதனால வந்து தூக்கமின்மை, டென்ஷன், தலைவலி, உயர் ரத்த அழுத்தம், ரத்தத்தில் சர்க்கரை அளவு உயர்தல், அதே போல தைராய்டு பிரச்சனை, ஹார்மோனல் இன்பேலன்ஸ், இப்படி பல்வேறு வகையான நோய்கள் வருவதற்கு அடிப்படை காரணமாகிறது மன அழுத்தம், மன இறுக்கம். அதை வந்து எளிமையா 100% ரிஃப்ளெக்ஸாலஜி பண்ணும்போது அதுலேருந்து ரிலீஃப் கிடைக்குது. அதே போல பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைகளுக்கு பண்ணுவது போல மெமரி பவர் இன்க்ரீஸு, நல்ல மைண்டு ரிலாக்ஸேஷன் நிறைய கிடைக்குது. வயதானவர்களுக்கு பண்ணுவது போல சீரான ரத்த ஓட்டம் ஏற்படுது, நல்ல தூக்கத்தை கொடுக்குது. நடுத்தர வர்க்கங்களுக்கு பண்ணும்போது உடல் ஆரோக்கியம், இம்யூனிட்டி பவர் அதிகமாகுது, நோய் எதிர்ப்பு சக்தியை தூண்டுகிறது, கழிவுப் பொருட்கள், நச்சுப் பொருட்கள் உடல்ல தங்காம வெளியேற்றுது. அப்ப நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. பிறந்தது முதல் இறப்பு வரை நாம் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி அற்புதமா நமக்கு பயன்படும். இதை ஒருத்தர் வந்து நன்றாக கற்றுக்கொண்டு தினமும் காலை 5 நிமிடம் வீதம் வாழ்நாள் முழுவதும் செய்து வருவதன் மூலம் முதுமை காலத்துல கூட நம்ம இளமையா வாழ்வதற்கு இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி பயன்படும். ஏன்னா வயது ஆக ஆக உடல்நிலை பாதிக்கப்பட்டு ஏதாவது ஒரு நோயாளியாக வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. அதை மாற்றி இயற்கை சார்ந்த மருத்துவ முறை, கால் பாத அழுத்த முறை சிகிச்சையை கடைபிடிப்பது மூலம் நம்ம ஆரோக்கியமாக வாழ்வதற்கும் எதிர்கால ஜெனரேஷன் ஆரோக்கியமாக வாழ்வதற்கும் 100% நமக்கு ரிஃப்ளெக்ஸாலஜி உதவும். அதுக்கு தான் நம்ம இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி பயிற்சியை ஒரு வருட டிப்ளமா கோர்ஸையா நடத்தி அவர்கள் முறையாக கற்றுக்கொண்டு தகுதிகளை பெற்று அதன் மூலமாக டிப்ளமா சான்றிதழ் பெற்று பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு இது இன்றைய காலகட்டத்தில் இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி தெரபி பயன்படுத்தப்பட்டு வருகிறது. எனவே ரிஃப்ளெக்ஸாலஜி மூலம் சிகிச்சை பெறுவதற்கும் அதேபோல பயிற்சி பெறுவதற்கும் அணுகவும் சென்னை அண்ணா நகரில் reflexology training and treatment centre கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. 30 ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் டாக்டர் ரவிச்சந்திரன் அவர்களால் நடத்தப்படும் சிறப்பு பயிற்சி வகுப்பு. ரிஃப்ளெக்ஸாலஜி தெரபி பயிற்சி பெறுவதற்கும் ட்ரீட்மெண்ட் பெறுவதற்கும் அணுகவும். அனைத்து நோய்க்கு ரிஃப்ளெக்ஸாலஜி தெரப்பியில் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். எங்கள் சென்டரில் Renga reflexology acupuncture and Varma treatment training சென்டரில் Varma treatment, acupuncture treatment, natural therapy treatment, அதே போல் ரிஃப்ளெக்ஸாலஜி ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். இயற்கை சார்ந்த மருத்துவ முறைகளை எடுத்து நலம் பெறலாம். பயிற்சி பெறுவதற்கும் சிகிச்சை பெறுவதற்கும் தொடர்பு கொள்ளவும் 9444641062 8825545847. நன்றி, வணக்கம். அப்போ ப்ராக்டிஸ் ஆகும், ப்ராக்டிஸ் தான்.